மறுபடியும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி, அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய புதிய வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இன்றைக்கி எனக்கு இந்த பிரசன்னத்து மீது எதுக்கு இவ்வளோ ஆர்வம் வந்தது, என்ன காரணம், அப்படி என்ன ஈர்த்தது? இந்த அமானுஷ்யத்துறை எந்த அளவுக்கு என்ன ஈர்த்ததோ அதே அளவுக்கு இந்த பிரசன்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் பெரிய உண்மை இருக்குது. அதில் அற்புதமான ஆச்சரியமான நிறைய விஷயங்களை சொல்ல முடியும்னு சொல்கிறத எனக்கு ஒரு சம்பவம் மூலியமாக நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சில வருடங்களுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர்கிட்ட இந்த பிரசன்னம் நான் கற்றுக்கிறேன். கற்றுக்க போகும்போது என்னுடைய குருநாதரை தேடி ஒரு முக்கியமாக காவல்துறையில் உயர் அதிகாரியாக இருந்த ஒருத்தர் வந்திருந்தார். அவர் ரிட்டையர்ட் காவலர். அவர் வந்து ஒரு விஷயத்தை பற்றி ஆழ்ந்து டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கார். என்ன ஆழ்ந்து டிஸ்கஷன் பண்ணுறாருன்னா, ஒரு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சில க்ளூவெல்லாம் கொடுக்க முடியுமா அப்படின்னு அவர் வந்து கேட்குறார். அவருடைய மருமகன் அந்த கேஸை எடுத்து நடத்தி கொண்டு இருக்கார். அதுக்கு என்னுடைய குருநாதர் அதற்கு உதவியாக இருப்பார். ஏன்னா அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கார். அதனால் அந்த பிரசன்னம் மூலியமாக இதை தீர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு அவர் கேட்க வந்திருக்கார். இதுதான் அவங்க பேசிகிட்டு இருந்தக்கூடிய உரையாடல்கள். இதை நான் கொஞ்சம் தூரமாக உட்காந்து நான் இதை புரிஞ்சுக்கிட்டேன். சரி, இதில் நம்ம குருநாதர் என்ன அற்புதத்தை செய்ய போகிறாரு அப்படின்னு எனக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியம். அவர் ஒரு மேஜையில் தான் உட்காந்துட்டு இருந்தார். அந்த மேஜையிலே ஒரு கட்டம் போட்டார். அதில் 12 கட்டத்தில் அதில் 9 கிரகங்களை அடைச்சார். அந்த 9 கிரகங்களை அடைச்சிட்டு நேராக என்னுடைய குருநாதருடைய அறையில் ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வால் கிளாக் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த வால் கிளாக்கில் கூடிய நேரத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டார். அப்போ ப்ரெசன்ஸுக்கான ஒரு சேட்டு, இவர் உள்ளே வரும்போது ஒரு ப்ரெசன்ஸுக்கான ஒரு சேட்டு, இந்த ரெண்டு சேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு ரெண்டு விதமான சேட்டை வந்து வச்சு டிஸ்கஸ் பண்ணுறார். ஓகே, நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், நானும் பார்த்துட்ருக்கேன். அவர் சொல்கிறாரு, என்னுடைய குருநாதர் சொல்கிறாரு, நீங்கள் தேடி வந்தது மாணிக்கம்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். அவர் பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பார், அவர் பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் தன்னுடைய ஃபோனில் அந்த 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 ஃபோட்டோவை பார்க்குறாரு. அதில் மாணிக்கம் பிங்க் கலர் ட்ரெஸ்ஸுன்னு கடைசியாக அவர் போட்டிருந்ததாக அந்த புகைப்படத்தில் குறிப்பிட்டிருக்கேன். நான் பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் குருநாதருக்கு தெரியறதுக்கான வாய்ப்பே கிடையவே கிடையாது. ஆனால் அவர் சொல்கிறாரு பிங்க் கலர். ஆமாம், அவன் தன்னுடைய காதலிக்காக ஒரு வீட்டில் போய் ஒரு 33 சவரன் கொள்ளை அடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்கிறாருங்க. இப்போ அவன் கர்நாடகா வண்டியில் போயிட்டுருக்கான், ஆத்தூர் கிட்ட இருக்கான் அப்படின்னு சொல்கிறார். சரிங்க சாமி அப்படின்னு அவர்கிட்ட பேசிட்டு விறுவிறுன்னு எந்திரிச்சு வெளியே போய் கால் பண்ணுறார். கால் பண்ணி விஷயத்தை அவருடைய மருமகன்கிட்ட சொல்கிறார். அவங்க அதிகாரிகளுக்கு சொல்கிறாங்க. கரெக்டாக ஆத்தூர்கிட்ட பிடிக்கிறாங்க. கரெக்டாக ஆத்தூர்கிட்ட பிடிக்கிறாங்க. அவர் என்கிட்ட, அவர் ஒருத்தருக்கு ஒரு ஆர்வம் சொல்கிறது சொல்ல வரவங்களை அந்த விஷயத்தை கேட்கணுங்க உட்காந்து. அதை கேட்கறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு எந்திரிச்சு போகிறவங்களுக்கு முழுமையான சில தகவல்கள் கிடைக்காது இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். அவர் போனதுக்கப்புறம் என் குருநாதர்கிட்ட கேட்குறேன், ஐயா அந்த சவரன் முழுசாக இருக்குமான்னு. இல்லை, அதில் 3 சவரன் தான் இருக்குன்றார். மீதி எல்லாத்தையும் அவன் விற்றுட்டான். விற்று கேஷாக ஆக்கிட்டான். அவனோட காதலி வீட்டுக்கு அவன் போக போகிறான். ஆனால் இவங்க ஆத்தூரில் அவனை பிடிக்க போகிறாங்க, போயிட்டுருக்கான். ஆனால் அவன் ஆத்தூருக்கு முன்னாடியே இறங்கி ஒரு மோட்டர் பைக்கில் தன்னுடைய நண்பன் வீட்டுக்கு போய் ஒரு பெண்ணோட உல்லாசமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் காதலி வீட்டுக்கு அவன் போவான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவன் வந்த நபர் அவசரப்பட்டு எந்திரிச்சு போயிட்டாரு அப்படின்றார். எனக்கு அது என்னடா அவர் எந்திரிச்சு போயிட்டாரு என்னடா அப்படின்னு. அதான் என் குருநாதர் சொன்னால் விதி வலியது. அதுக்கப்புறம் என்னுடைய குருநாதர்கிட்ட வந்து அவங்க மேற்கொண்டு சில விஷயங்களை கேட்டு அந்த அவன் வந்து பிடிபட்டுட்டான். அது வேற கதை. அது வந்து ஒரு போலீஸோட சம்மந்தப்பட்ட ஒரு கேஸாக இருக்கனால நம்ம அதுக்குள்ளே ரொம்ப போக வேணாம். அப்போ அது சம்மந்தப்பட்ட ஆட்களுடைய பேர்களை சொல்ல வேண்டி வரும், அது வேண்டாம். அப்போ பிரசன்னத்தில் இது எல்லாத்தையும் சொல்ல முடியும்னு சொல்கிறத என்னால் ரொம்ப ரொம்ப அது நிரூபிக்கப்பட்ட சில விஷயங்கள் இருக்குது. ஒரு நாள் நான் ஒரு தனிமையாக ஒரு இடத்துல உட்காண்டிருக்கேன். அந்த இடம் நீங்கள் கோவிலாக கூட ஒரு கற்பனைக்கு வச்சுக்கோங்க, ஆனால் அது வேறு இடம். அந்த இடத்த நான் ஏன் குறிப்பிடலாம், அந்த இடத்த குறிப்பிட்டு நாளைக்கே நம்ம ஆளுங்க அங்கே போய் உட்காந்துருப்பாங்க, அதுக்கு தான் நான் சொல்லலை. அப்போ என்னுடைய கோவிலில் நான் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உட்காந்துட்டு இருக்கும் போது ஒரு கற்பனைக்கு சொல்கிறேன், அந்த இடத்த பேரை மாதிரி இது கோயில்னு சொல்கிறேன். அங்கே ஒரு ஒரு போஸ்ட் ஒன்று தென்படுது. அந்த போஸ்ட் தென்படும் போது நான் பிரசன்ன சார்ட் எடுத்து வச்சு பார்க்குறேன். அந்த போஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்காக இருக்கணும். அந்த போஸ்ட் வந்து ஃபேக். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த போஸ்ட் ஃபேக்கான போஸ்டாக இருக்கணும்னு சொல்கிறத விதி ஆஃப் the rule. அப்போ நான் விசாரித்து பார்க்க போகும்போது அந்த போஸ்டர் ஃபேக். ஒருத்தரை வந்து ஃப்ராங்க் பண்ணுறதுக்காக அந்த போஸ்ட் அடிச்சிருக்காங்க, அவ்வளோதான் விஷயம். ஒன்றும் இல்லை. இந்த நேரத்தில் இப்போது உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நாள் கிழமை சொல்வது வேறு. ஆனால் அன்னைக்கு நடந்த மாதிரி எனக்கு நடந்த அந்த போஸ்டர் போலீஸ்காரங்க, போலீஸ் வேணும், போலீஸ்காரங்களோ போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயமோ, அதே மாதிரி ஒரு போஸ்டர், அது எந்த போஸ்டர், அது நல்ல நிகழ்ச்சியாலும் சரி கெட்ட நிகழ்ச்சியாலும் சரி, ஒரு போஸ்டரும் ஒரு போலீஸ்காரும் உங்கள் கண்ணில் படுவாங்க. இந்த வீடியோ எந்த நாள் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் இந்த பிரசன்னம் வேலை செய்யுங்க. அது ஒன்று புகைப்படமாக வரலாம், நேரடியாக வரலாம், பிக்சராக வரலாம். ஆனால் இந்த பிம்பம், இந்த ஆற்றல் வந்தே தீரும். பிரசன்னம் அப்படி தான் சொல்லுது. பார்க்குறவங்க எனக்கு கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த பிரசன்னத்தின் மீது எனக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பிரசன்னம் மூலியமாக ஆவிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் தீர்த்து வைக்க முடியும். அப்படி ஒரு கேஸை அந்த சப்ஜெக்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் ஒரே வீடியோவில் 2-3 விஷயங்கள் சொல்கிறேன்னா, ஒரே வீடியோ சொல்லி அதை ஜம்ப்பு மாதிரி இழுத்துட்டு போய் அது நல்லா இல்லை. ஒரு தொகுப்பு பேசுகிறோம்னா நம்மளுடைய அனுபவத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் நேருக்கு நேர் உங்க கூட உட்காந்து பேசணும்னா எந்த அளவுக்கு நான் டிஸ்கஸ் பண்ணிட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இந்த இணையதளத்தை நான் அப்படி தான் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா பிரசன்னம் பார்க்க வந்திருக்காங்க. பிரசன்னம் பார்க்க வந்த நேரத்தை நோட் பண்ணி வச்சுட்டு அந்த நேரத்தை நம்ம பார்க்க போகும்போது அவங்களுடைய மகளுடைய ஜாதகத்தை காட்டுறாங்க. நான் பிரசன்னம் ஜாதகத்தை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். பிரசன்னம் போட்டு பார்க்குறேன். பிரசன்னம் போட்டு பார்த்தவொடனே அது மாந்தி மீது போய் அன்னைக்கான கோச்சார அந்த லக்னம் போய் மாந்தியை போய் தொடுறதுக்கு ஒரு விகலை தான் வித்தியாசம் இருக்குது. அப்போ லக்னம் போய் மாந்தியை தொட போகும்போது வந்தவங்க ஒரு கெட்ட விஷயத்தை பற்றி தான் கேட்க வந்திருக்காங்க, ஒரு இறப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை கேட்க வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க போட்டுட்டு இருந்தக்கூடிய துணி சிகப்பு கலர். எப்போதுமே பிரசன்னத்துக்கு ஆகாத கலர்னா சிகப்பு கலர் தான். அப்போது எனக்கு நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு நல்ல காரியம் கேட்டு வந்த மாதிரி தெரியலைங்க, இது வந்து ஒரு இறப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி தான் கேட்க வந்திருக்கேன். இல்லை என் பொண்ணு வந்து ரொம்ப பைத்தியம் பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்கா, என்ன ஏதுன்னே தெரியல அப்படின்னு. அப்போ நம்ம அலுவலகத்தில் நான் இது பேசிகிட்டு இருக்கும் போது நம்ம கூட இருக்கக்கூடிய தம்பிமார்கள், அதில் ஒரு தம்பியோடைய பேர் வந்து ராஜு. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டும் ஒரு சால்ட் பிஸ்கெட் பேக்கெட்டும் ஒரு காஃபி எனக்கு கொண்டு வந்து உள்ளே கொடுக்குறாரு. ஐயா நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு. அந்த பேப்பரில் பார்க்குறேன், இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது. அந்த பேப்பரில் பார்க்குற மரண செய்தி போட்டிருக்குங்க. நான் சொல்லிட்டேன், உங்கள் பொண்ணு இந்நேரத்துக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த லக்னம் முடிகிறதுக்கு 2.25 மணி நேரம் ஆக போகுது. மன்னிக்கணும், அந்த லக்னம் அப்போ பார்க்க போகும்போது ஒரு மணி நேரம் அந்த லக்னம் முடிஞ்சிடும். இனி ஒரு நாள் உங்கள் மகளுக்கு உயிருக்கு கண்டம் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. அது ஒரு ஆவி சம்மந்தப்பட்ட விஷயமாகத்தான் இருக்கும். ஏன்னா அந்த ஆடு, அந்த அந்த சால்ட் பிஸ்கெட் வச்சக்கூடிய அந்த ஆட்டுக்கு பின்னாடி ஆவி பயம் அப்படின்னு, ஆவி பயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆவி பயமாக இருக்கா, மாந்திரிக பிரச்சனையாக இருக்கா, நான் உங்களுக்கு ஒரே நாளில் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆட் இருக்குது, வரி விளம்பரம் ஆடு. எனக்கு அது தூக்கி வாரி போட்டுச்சு. அப்போது பிரபஞ்சம் எனி டைம் அற்புதமகான் கதிரேசன் ஐயா அவர்கள் மூலியமாக எனி டைம் பேசிக்கொண்டு தான் இருக்குது, இதில் மறுக்கவே முடியாது. அப்போது நான் அந்த அம்மாட்ட சொல்கிறேன், அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா லக்னத்தை செவ்வாய் பார்க்குது, கோச்சார செவ்வாய் கோச்சார லக்னத்தை பார்க்குது. லக்னத்தை அதாவதுங்க உங்கள் சுயஜாதகம் இருந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலோ இல்லை உங்கள் லக்னத்தை செவ்வாய் பார்த்தாலோ உங்களுக்கு யார் மீதும் நம்பிக்கை வராது. இது என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்த சில சில டூல்ஸ் நான் உங்ககிட்டே சொல்கிறேன். ஜோதிடம் சார்ந்து யாராவது இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எடுத்து அதை என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் பயன்படுத்தலாம். ஆத்ம பிரகாஷ் இந்த ரூல் சொல்லியிருக்கார் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேணால் அதை முயற்சி பண்ணி பாருங்கள். அப்போது இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க, ஒரு சில விஷயங்கள் இல்லை. அதுக்கப்புறம் அந்த பெண் அந்த அடுத்த நாளே தூக்கு போட்டு இறந்துட்டாங்க. தஞ்சாவூரில் போய் அவங்களுடைய உடம்பை தகனம் பண்ணதாக சொன்னாங்க. அது அது வேறு வேறு சம்பவங்கள். அது வந்து அவங்களுடைய சம்பவங்கள். நான் இந்த வீடியோவில் பேசி போர் அடிக்க விரும்பலை. ஏன்னா எந்த விஷயத்தை பேசுனா நல்லாயிருக்குமோ, ஏன்னா ஒரு கதையாக சொல்லி போர் அடிக்காமல் ஒரு அனுபவமாக சொல்லும் போது அது உங்களுக்கு புரியும். மற்ற சேனல்களில் எப்படி பேசுகிறாங்க எனக்கு தெரியாது. சில பேர் சொல்கிறாங்க, சார் நீங்கள் ஒரு ரூமில் உட்காந்துக்குவாங்க, நீங்கள் மாதிரி கேமராலாம் போட்டு எஃபெக்ட்லாம் எடுங்க. எனக்கு அது மீது எனக்கு பெரிய ஒரு ஆர்வம் இல்லை. எதிர்காலத்தில் அந்த ஆர்வம் ஏற்பட்டால் அற்புதமாக கதிரேசன் ஐயா அவர்கள் உத்தரவு கொடுத்தால், சில பேர் சார் ஒரு 20 நிமிஷம் வீடியோ பேசுங்கன்னு. அப்படி இல்லைங்க. ஒரு பேசும்போது அது எந்த அளவுக்கு அந்த என்னுடைய அனுபவம் வருதோ அந்த அளவுக்கு தான் ரெக்கார்ட் பண்ணி அனுப்ப முடியும். ஒரு 20 நிமிஷத்துக்காக நம்ம என்ன வேணால் பேசலாம்னு சொல்கிறதா அது ரொம்ப, ஏன்னா உங்களுடைய நேரம் ரொம்ப முக்கியமான அந்த நேரத்தை வீணடிக்க நான் என்றைக்குமே விரும்பவே மாட்டேன். ஒரு 10 நிமிஷம் சொன்னாலும் சார், 2 நிமிஷம் சொன்னாலும் விஷயத்தை சொல்லிடணும், அவ்வளோதான். இந்த அனுபவங்கள், ஜோதிடம் என்பது உண்மை, ஜோதிட சாஸ்திரம் என்பது உண்மை. ஆனால் ஜோதிடம் சொல்பவர்கள் உண்மையா அப்படின்னு ஒரு கேள்வியோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன்.
வர 29ஆம் தேதி குரு பூஜை நடக்கிறதுக்கு அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க குடும்பத்தோட. அன்னைக்கு அன்னதானம் இருக்குது. எல்லாரும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறணும். ரொம்ப சந்தோஷம். ஆவி சம்பந்தப்பட்ட அனுபவம் மட்டும் இல்லை, ஜோதிடம் சார்ந்த நாடிகள் சார்ந்த நிறைய அனுபவங்கள் இருக்குது. தொடர்ந்து நான் பதிவேக்கம் செய்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. வணக்கம். குருவே சரணம்.